அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று எனக்கு பிடிச்ச கங்குன் வெள்ளைக்கறி, பிலாக்கச்சோதி, கனவா மீன், உருளைக்கிழங்கு குழம்பு, முருங்கைக்காய் பிலாக்கொட்டு வெள்ளைக்கறி, இதோட ஒரு பொடி பிடிச்சிட்டு இப்போ நாங்கள் மட்டக்களப்பில் கலங்கரை விளக்கம், கொக்குத்தீவு மற்றும் சூழலியல் பூங்காலாம் பார்க்க போகிறோம். நீங்களும் மட்டக்களப்புக்கு வந்தால் மறக்காமல் இந்த இடத்த போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதுதான் மட்டக்களப்போட கலங்கரை விளக்கம், அதாவது Light house.
வானம் தள்ளாடுதே மேகம் தாழாமல் மடி மீது தார்மீக கல்யாணம் இது கார்கால சங்கீதம் தாலாட்டுதே.
வலையில் தினமும் வந்து ஏலோ மீன்கள் மோதுதம்மா ஏலோ புரியா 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 புரியா.
அலை மீதில் ஆடும் உள்ளம் எங்கும் ஒரே ராகம்.
நிலை மீறி ஆடும் மீன்கள் ரெண்டும் ஒரே கோலம்.
மேல் வானத்தில் ஒரு நட்சத்திரம்.
கீழ்வானத்தில் ஒரு பெண் சித்திரம்.
எண்ணம் ஒரு வேகம், அதில் உள்ளம் தரும் நாதம்.
இதுதான் கொக்குத்தீவு. ஆனால் இங்கே உள்ளே போய் பார்க்குற ஆட்கள் போகிறலையான்னு சொல்கிறாங்க.
தாலாட்டுதே வானம், தள்ளாடுதே மேகம், காணாமல் மடி மீது தார்மீக கல்யாணம், இது கார்கால சங்கீதம்.
இப்போ நாங்கள் கடலும் ஆறும் கலக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதுதான் களப்பு. இங்கே எல்லாரும் அங்கால கடல் ரெண்டும் வந்து கலக்குது. இதை களப்புன்னு சொல்லுவாங்க.
ஒரு சங்கில் தானே பாலை உண்ணும் ஒரே ஜீவன்.
சொர்க்கத்திலே இது முடிவானது,
சொர்க்கம் என்றே இது முடிவானது.
காதல் ஒரு வேதம், அது தெய்வம் தரும் கீதம்.
தாலாட்டுதே
களப்பு பார்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக சூழலியல் பூங்கா பார்க்க போகிறோம்.
சரி,
தள்ளாடுதே
கலங்கரை விளக்கம்.
தாழாமல் மடி மீது தார்மீக கல்யாணம்.
முசுறு வந்து முசுறு தானே?
இது கார்கால சங்கீதம்.
தாலாட்டுதே.
ஆ ஆ போய் நில்லுங்க. அடுத்தது ஜானி கிண்டல் எடுத்து திரும்ப இல்லையா? ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகே. தம்பி தம்பி.
நன்றியுடன் தீபா.